என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக இந்த தினம் என்று சொல்லும் பொழுது தாமின்றுவது உலகின் புறக்கண்டு காமொருவர் கற்றறிந்தார் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது தமக்கு இன்பம் தருகின்ற கல்வி அறிவு உலகத்தாருக்கும் இன்பம் தருவதைக் கண்டு அறிஞர்கள் மேலும் மேலும் பலவற்றை கற்றிட விரும்புவார்கள் என்கின்ற விளக்க உரையாக அமர்ந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். குறிப்பாக இந்தியாவிலே அதிகப்படியான தேர்ச்சியை பெற்று தருகின்ற மாநிலமாக நம்முடைய தமிழகத்தை உயர்த்தி தந்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களை நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போன்று திருச்சியில் நடந்த சாரண சாரணிக்கு மிகப்பெரிய ஒரு பெருந்திரளியை ஒட்டுமொத்தமாக அந்த ஆசிரியர் நம் எங்களோடு சேர்ந்து அதை நடத்தி காட்டி நம்முடைய தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை தேடி தந்திருக்கின்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றிகள். உங்களை நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.